எஸ்டிபிஐ அதிரை நகரம் கமிட்டி சார்பாக விவசாயத்துக்கு ஆதரவு தெரிவித்து, ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து, நம்ம எஸ்டிபி கட்சி சார்பாக ஆதரவு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சத்தமா.
இப்படி எஸ்டிபி நகர தலைவர் அஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக, அதாவது தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற விவசாயிகளுடைய இந்த வேளாண் சட்டம் என்பது விவசாயிகளை தூக்கில் தொங்குவிடும் அளவிற்கு உள்ள ஒரு கொடிய சட்டமாக இன்று நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. இந்த சட்டத்தில் வாயிலாக பயன்பெறுபவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களைச் சேர்ந்த பெரும் முதலாளிகளே ஆவார்கள். காலம் தொட்டு விவசாயம் செய்து கொண்டு இருக்கின்ற விவசாயிகள் தன்னுடைய விளைநிலங்களை எல்லாம் விட்டுவிட்டு செல்லக்கூடிய ஒரு அவல நிலையை தான் இந்த சட்டம் இன்று கொண்டு வந்திருக்கின்றது. நாம் விளைவிக்கும் பொருளை நாம் இன்று விளை வைக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திவிட்டது. இந்த சட்டத்தினால் மத்திய அரசு கொண்டு வந்து இருக்கும் நோக்கமானது விளை பொருட்களை ஓர் இடத்தில் மொத்தமாக வைத்திருந்து பற்றாக்குறையை செயற்கையாக ஏற்படுத்தும் இந்த சட்டம் மிகவும் கொடிய சட்டம். ஏனென்று கேட்டால் விலைவாசிகள் விண்ணை தொடும் அளவிற்கு இது உயர்ந்துவிடும். இதனால் பாமர மக்கள்கள் முதல் கொண்டு இந்த விவசாய சட்டத்தில், வேளாண் விவசாய சட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. தற்போது கிடைத்து கொண்டிருக்கின்ற நமக்கு பல்லாரியாக இருக்கட்டும், உருளையாக இருக்கட்டும், இரண்டும் இன்று பட்டியலிடப்பட்ட காய்கறிகளாக கருதப்படுகின்றது. மத்திய அரசு அதை கொண்டு வந்துள்ளது. இதனால் அதை சாமானிய மக்கள்கள் உண்ணும் அளவிற்கு நமதுடைய உணவு பட்டியலிலிருந்து நீக்கப்படுகின்றது. எனவே விளைநிலங்களில் விளைவிக்கப்படுகின்ற பொருட்கள் யாவும் ஓரிடத்தில் மொத்தமாக கார்ப்பரேட் நிறுவனங்களால் கொள்முதல் செய்யப்பட்டு செயற்கை பற்றாக்குறையை ஏற்படுத்துமே. அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டிலே உண்ண வழி இல்லாமல் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்வதற்கும் இச்சட்டம் பெருவாயிலாக உதவுகின்றது. அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய பொருட்கள் யாவும் நாம் விலை நிர்ணயம் செய்ய முடியாத ஒரு கட்டத்திலும் தள்ளப்படுகின்றோம். நாளை நமக்கு இடர்பேறுகள் ஏற்பட்டாலும் மத்திய அரசையோ மாநில அரசையோ விவசாயிகள் சென்று முறையிடுவதற்கு சட்டம் வழிவகை செய்யவில்லை. இது முழுவதும் கார்ப்பரேட்டை வாழ வைப்பதற்கும் தேசத்தை பின்னோக்கி சென்று விவசாய பட்டினிச்சாவு அடைய செய்வதற்குமே இச்சட்டத்திற்கு வழிவகை உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு இதை மத்திய அரசையும் இதற்கு துணை போகும் மாநில அதிமுகவையும் வன்மையாக அதிராம்பட்டினத்தின் நகர மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வேளாண்மை திருத்த சட்டம் வந்து 3 விதமான சட்டம் நிறைவேற்றியிருக்காங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, கார்ப்பரேட் நிறுவனங்களான அம்பானி, அதானி, இன்னும் பெரிய நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, உணவு தானிய விஷயங்களில் வந்து இப்போ வந்து முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க முதலீடு செய்ய ஆரம்பித்ததில் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்குன்னா, இந்த இந்தியாவை பொறுத்தவரை மாநிலத்துக்கு மாநிலம் உணவு தானியங்களுடைய கையாளும் இது வந்து வித்தியாசமாக இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உணவு தானியங்கள் விஷயத்தில் மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய இந்த சட்டங்களை ஒருமுகப்படுத்துறதுக்கு தான் இந்த வேளாண்மை திருத்த சட்டம் 3 இதை கொண்டு வர்றாங்க. அதில் இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொண்டு வர்ற சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மாநிலங்கள் இனி எந்த உரிமையும் இதில் வந்து தலை செலுத்த முடியாது. இனி எதையாக இருந்தாலும் மத்திய அரசுங்க தான் எடுக்கக்கூடிய முடிவுக்கு தகுந்தாப்புல தான் இந்த வேளாண் விவசாயிகள் வந்து இனி வந்து தன்னுடைய உற்பத்திகளையோ தன்னுடைய வியாபாரத்தையோ கொள்முதலையோ வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு தான் தெரிவிக்கப்படுத்துகிறாப்புல இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் சட்டத்தை ஒருமுகப்படுத்தி கார்ப்பரேட்டுகளுக்கு சாதகமாக்கி இருக்கக்கூடிய இந்த சட்டம் ஒன்று. ரெண்டாவது, ஒப்பந்தங்கள் விவசாயிகள் இப்போ இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் அடிப்படையில் கார்ப்பரேட்டுகள் வரப்போகும்போது அந்த ஒப்பந்தத்தில் வந்து ஒழுங்காக அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து செயல்படுத்தலைன்னா அவங்க மேல்முறையீடு செய்வதற்கு உயர் நீதிமன்றத்தையோ உச்ச நீதிமன்றத்தையோ அணுகக்கூடாதுன்னு இந்த சட்டம் சொல்லுது. அப்படி என்றால் இவர்களுக்கு எந்த வழிவகையும் இந்த மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் நவந்துக்கிறாங்க அவங்களுடைய நட்டத்தை ஈடு செய்யறதுக்கு வழிவகை செய்யாமல். அதோடு மட்டுமல்லாமல் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் தீர்மானிக்கும் என்னத்தை விதைக்கணும், எந்த காலத்தில் எதை விதைக்கணுங்கிறத விவசாயிகளுக்கு ஆணையிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதாக இந்த சட்டம் இருக்கு. இது போன்ற இது மட்டும் இல்லாமல் கேட்டால் மத்திய அரசில் உள்ளவங்களும் மாநில அரசில் உள்ளவங்களும் சொல்லுவாங்க, இது விவசாயிகளுக்கு வந்து வளர்ச்சி திட்டம், வளர்ச்சியை கொண்டு வரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ விவசாயிகள் 1.5 கோடிக்கு மேலே மக்கள் வந்து டெல்லியில் உட்கார்ந்து போராடுறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் போராடுவாங்களா? இது ஒன்று அடிப்படையே பத்ததா? இது வந்து விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் என்பதற்கு இதே போதுமானதாக இருக்குங்கிறது தான் நம்முடைய கருத்து.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசையும் அதிமுக அரசு எடப்பாடி அரசையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் விவசாயிகளுடைய அருமை தெரியாமல் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் செய்வதற்கு விவசாயிகளை ஒழிக்க நினைக்கின்றார்கள். விவசாயிகளை ஒழிக்க நினைக்கும் இந்த விவசாய ஒழிக்க நினைக்கும் இந்த அரசு எங்களுக்கு தேவையில்லை. அதை துடைத்து எறிவோம் என சபதம் கொண்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட், MJK, தமாக, மமக மற்றும் அனைத்து மக்களுக்கும் செய்கின்றோம், போராட்டம் நடத்துகின்றோம். இந்த போராட்டம் இன்னும் தொடரும் என கூறிக்கொள்கிறோம்.
எந்த ஒரு உலகத்திலும் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய, உயிர் வாழ்வதற்கு உயிர் ஆதாரமாக இருக்கக்கூடியது விவசாயம்தான். அந்த விவசாயத்தை முடக்கிவிட்டு பன்னாட்டு இந்த கார்ப்பரேட்டு முதலாளிகளுக்காக நம்முடைய சுதந்திர இந்தியாவுடைய அனைத்து வளங்களையும் கற்பம் கட்டி கொண்டு, காட்டி கொடுத்து கொண்டு, எல்லாத்தையும் விற்று கொண்டு நம்மளையெல்லாம் ஓட்டாண்டியாக உதவாக்கரையை தேர்ந்தெடுத்ததினால் ஊதாரி பிள்ளை செய்வதைப் போல் முன்னோர்கள் உயிரை தியாகம் செய்து தேடித்தந்த இந்த சுதந்திரத்தை கேலிக்கூத்தாக கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த அவல நிலையிலிருந்து உடனடியாக நாம் இவரை விரட்டி அடித்துவிட்டு உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய, உயிர் நாடியாக இருக்கக்கூடிய விவசாயத்தை காப்போம், வென்றெடுப்போம், எதிரிகளை விரட்டி.
இன்றைக்கு நடக்கக்கூடிய பந்து நாடு தழுவிய பந்து. இந்த போராட்டம் டெல்லியில் நடத்தக்கூடிய விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இந்தியா முழுவதும் இன்று முழு அடைப்பு நடைபெறுகிறது. அதை ஒட்டி தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடக்கிறோம். டெல்லியில் நடக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாய மசோதாவை திருப்பப் பெறாவிட்டால் எங்களுடைய போராட்டம் இன்றும் வீரியமாக தொடரும். விவசாயிகளுக்காக எங்களுடைய உயிர்களை நாங்கள் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மாநில துணைச் செயலாளர்.